வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அயராத உழைப்பின் காரணமாக சுறுசுறுப்பான நடவடிக்கைகள் மூலமாக எதையும் சாதிக்கும் வல்லமை கொண்ட, எடுத்த காரியத்தை திறமையுடன் முடிக்கக்கூடிய திறன் கொண்ட அற்புதமான மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2024 ஜூலை மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பலனாக பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் இன்றைய பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை எப்படி இருக்குது, பொது பலன் எப்படி இருக்குது, இந்த மாதம் நிதிநிலை, குடும்பம், மாணவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம்னு சொல்லி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான அற்புதமான பதிவாக இன்றைய பதிவை நாம் பதிவிட்டிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலே இருக்கிறாரு. கேது பகவான் 10ஆம் வீட்டிலையும், சனி பகவான் 3ஆம் வீட்டில், மாதத்தின் முதல் பாதி புதன் பகவான் 8இல், 7ஆம் வீட்டில் சுக்கிர பகவான், 6இல் வந்து குரு பகவான் இருக்காருங்க. கடந்த குரு பெயர்ச்சியிலிருந்து குரு பகவான் 6ஆம் வீட்டில் தான் இருக்க போகிறாருங்க. இது போல் இருக்கக்கூடிய கிரகநிலை மூல நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இதே மாதிரி சிரமத்தை தான் அனுபவிக்க போகிறோமா அப்படின்னு சொல்லி இன்றைய பதிவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரக மாற்றங்கள் நிறைய நடந்துட்டு தாங்க இருக்குது. நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதுமே அதிகமாகிட்டு தான் இருக்குது. இந்த மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கான மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய வேலை, வியாபாரம், உத்தியோகம் எதுலேயுமே வந்து கொஞ்சம் ஆர்வம் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சூழ்நிலை மனநிலை வரத்துக்கு காரணம் பார்த்திங்கன்னா, மாதம் முழுவதுமே குரு பகவான் உங்கள் மன உறுதியை வந்து குலைக்கும் காலமாக இருக்குது. இதனால தான் இந்த மனக்குழப்பம், மனக்கவலை இதெல்லாங்க. இதுவே பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே நிலைமை வந்து அப்படியே கொஞ்சம் சால்வ் ஆகி கொஞ்சம் நார்மலாக மாதிரி இருக்குங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஒரு உயர்ந்த மனிதர் அல்லது செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதோட அவங்களால் உங்கள் தொழிலுக்கு, உங்கள் பண வரவுக்கு, குடும்பத்துக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. தேவையில்லாத மனக்கவலைகள் உண்டானாலுமே ஓரளவுக்கு சுமாரான பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தொழில், வியாபாரம் எல்லாமே கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னாவே ஓகே தான், கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த 10-15 நாள் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலுமே அதுலேயுமே நீங்கள் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓரளவுக்கு இந்த மாதத்தை கடந்து கொண்டு போக முடியுங்க. ஆனால் பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல நல்ல ஸ்பீடு நல்லா இருக்கும். இந்த கடந்த மாதங்களில் வந்து உங்கள் கைக்கு பணம் வராமல் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் கொடுத்த விற்ற பொருட்களுக்கு வந்து பணம் வராமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் அருமையாக வசூலாகுங்க. ஆனால் வெளியே நீங்கள் ஆர்டர் வாங்குறதுல வந்து கொஞ்சம் இடர்பாடு இருக்கும். ஏன்னா தொழிலில் வந்து அந்த 15 நாளைக்கு போட்டி இருக்கிறனால உங்களுடைய தொழில் போட்டியாளர் உங்களுடைய ஆர்டர்கள் வந்து அவர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சூப்பராக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதன் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு போயிட்டு இருக்கும். அது எல்லா குடும்பத்திலும் இருக்கிற மாதிரி மூல நட்சத்திர நண்பர்கள் குடும்பத்துலேயுமே ஒரு 2% 3% கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், அது வந்துட்டு அது நீங்கிருங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக நடக்கும். என்ன அப்படின்னா, யாராச்சும் பணம் எதிர்பார்த்துருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ்க்கு, ஃபேமிலிக்கு, குழந்தைக்கு படிப்பு செலவுக்கு ஏதோ ஒரு நிதி உதவி கேட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்க தர்றேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இழுத்தடிச்சு தருவாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். பணத்தினால கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் மன வருத்தம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குங்க. அதுக்கான சோர்ஸ் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் எப்படி இருக்குது, வீட்டில் வந்து செலவு எத்தனை செலவு நடந்துகிட்டு இருக்குது, இது எல்லாமே கொஞ்சம் புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது சரியாக போயிருங்க. குழந்தைங்க இந்த மாதம் கொஞ்சம் அப்படியே உங்கள் பேச்சை வந்து கேட்காத மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்து இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுவாங்க. இந்த காலத்தில் வந்து காதுலேயே போட்டுக்க மாட்டாங்க. அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் அனுசரித்து போகணும் டோட்டலாகவே குடும்பத்தை. அதனால் நன்மை உண்டாகக்கூடிய மாதமாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். வீடு வந்து புதுசாக கட்டுறது அல்லது இருக்கிற வீட்டை கொஞ்சம் புனரமைச்சு கொஞ்சம் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி கொஞ்சம் வந்து புதிதாக மாற்றுறது, இதெல்லாமே இருக்குங்க. வீடு மனை வாங்குவதற்கான அனுகூலமாக பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும் இந்த மாதத்தில். அதே போல் புதுசாக வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும், ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாகவே அந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு வந்த குரு பகவான் வந்து பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெண்கள் எடுத்த காரியம் அல்லது பெண்கள் வந்து முன்னின்று நடத்த காரியம், அதே மாதிரி பெண்கள் வந்து தொழிலை வந்து மேற்பார்வை செய்து நடக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நடக்கக்கூடிய காலமே இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தால் சக கலைஞர்கள், அதாவது கூட வேலை செய்யக்கூடிய கோ ஆர்டிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கள்ட்ட வந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்து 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 போகும், சின்ன சின்னதாக வந்து வந்துட்டு போயிட்டுருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரத்தால் ஒரு திறமையான பேச்சு இருக்கும். அதன் மூலமாக மேலிடத்தில் கீழே இருக்கிற தொண்டர்கள்ட்ட எதையுமே வெற்றிகரமாக ஒரு காரியம் சாதிச்சிக்க முடியும். அதன் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குங்க. மாணவர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நீங்கள் பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப நல்லது. அது உங்கள் வெற்றிக்கு வந்து வழிவகுக்குங்க. வீட்டில் வந்து சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இருந்த போதுமே அதை வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றிட்டு படிக்கணும். அதுக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. செவ்வாய் வந்து தன் சொந்த வீடான ஐந்தாம் வீட்டில் இருக்கிற அப்படிங்கிற நிலை நல்ல நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கான ஞானம் கிடைக்கும். நீங்கள் படிக்கிற படிப்பு வந்து புரிஞ்சுட்டு எளிமையாக படிக்கக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். படிக்கிற படிப்புமே வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிவிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம், மனப்பாடம் பண்ணது நாளைக்கு நீங்கள் எழுதுறது, மைண்டில் நிற்கிறது, இதுக்கெல்லாமே வந்து இந்த செவ்வாய் பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறனால நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கங்க. பெரியவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதம் குடும்ப நிலை எப்படின்னு பார்த்தா மூன்றாம் வீட்டில் அமர்ந்தக்கூடிய சனி பகவானால் உங்கள் அண்ணன் தம்பி சகோதரிகளுக்கு உங்களால் வந்து ஒரு ஹெல்ப் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அந்த ஹெல்ப்பை நீங்கள் பண்ணுவீங்க. அஞ்சில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குடும்ப உறவில் ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவு உருவாக்குனாலுமே கருத்து வேறுபாடு வந்தாலுமே அன்பு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். திருமணம் சார்ந்து இந்த மாதம் ஒரு 15 நாளைக்கு பெரிய லெவலில் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம். 5ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் திருமணம் சார்ந்து முடிவெடுக்கிறது, திருமண பேச்சுவார்த்தை நடத்துறது, இதெல்லாமே பண்ணிங்க அப்படின்னா கை கொடுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து 5 நாள் வந்து புதன் வந்து 8ஆம் வீட்டில் பெயர்ச்சதுனால குடும்ப வாழ்க்கை அதே போல் திருமணம் சார்ந்த பேச்சு எல்லாமே கொஞ்சம் அப்படியே இழுபறியாக இருக்கக்கூடிய காலம் இருக்கிறனால அந்த மனநிலையுமே கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்காது. அதனால் இந்த 5 நாளைக்கு வந்து திருமணம் சார்ந்த பேச்சை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறது பெட்டர் நினைக்கிறேங்க. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான நன்மை என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறனால என்ன தான் குடும்பத்தில் சண்டை வந்தாலுமே திருமணத்தில் வந்து ஒரு இழுபறி இருந்தாலுமே அது வந்து கொஞ்சம் இந்த 10ஆம் தேதி 15ஆம் தேதி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால திருமணம் அப்படின்னாவே கொஞ்சம் யோசித்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் திருமணம் வரன் சம்மந்தமாக நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. குடும்ப உறவை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. குடும்ப உறவில் ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள் சங்கடங்களுக்கு நீங்கள் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு கணவன் மனைவி 2 பேர்த்து பேர்லேயுமே ஒரு அர்ச்சனை செய்து நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது, சின்ன சின்ன சண்டைகள் வந்து வராமல் அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நிதிநிலை ஓரளவு பரவாயில்ல அப்படின்னாலுமே பண வரவு தேவைக்கான பணம் எப்படியாவது ஒரு கைக்கு வந்து உங்க வந்துடும். அதாவது ஒரு 10 நாள் முன்ன பின்ன அப்படின்னாலுமே நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்துடும். அதை நினச்சி நீங்கள் டென்ஷன் பண்ண வேண்டாங்க. குழந்தைங்க படிப்பு செலவு இருக்கிறனால கண்டிப்பாக சின்னதாக ஒரு புது கடன் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுவுமே இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக வந்து சரியாயிருங்க. ஆரோக்கியம் பற்றி பெருசாக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆரோக்கியம் சம்மந்தமாக அந்த உடல் உஷ்ணம், சின்ன சின்ன உடல் நலக்குறைகள் வர்றது, இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, இந்த பதட்டமான சூழ்நிலை, பதட்டம் வர்றது, இதெல்லாம் வரக்கூடிய காலமாக இருக்கிறனால நோய் சம்மந்தமாக சின்ன சின்ன அறிகுறிகள் ஏதாவது இருந்துச்சுனாலுமே நீங்கள் பதட்டம் இல்லாமல் அதுக்கு சரியான ஒரு மருத்துவம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அந்த காலகட்டத்தை கடந்து கொண்டு போயிடலாங்க. இந்த மாதம் மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். பிரத்யங்கரா தேவி வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதம் சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி, ஜூலை 10ஆம் தேதி சந்திராஷ்டம தினங்கிறனால அது பொதுவாக ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். மற்ற நாளெல்லாம் நல்லா இருக்குது. இந்த 2 நாள் மட்டும் நீங்கள் போகிறவங்க வரவாக்க உங்கள் பேச்சில் கவனம், செயலில் நிதானம், பொறுமையாக இருக்கணும். அந்த 2 நாள் மட்டும் இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த நாளும் வந்து நன்னாளாக மாறிடுங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். மூல நட்சத்திரத்திற்கான திருமணம் சார்ந்து நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க, திருமணம் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தேன் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.